இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை எவ்வளவு அருமையாய் சொல்ற பாருங்க. ரெண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம், எவ்வளவு உங்களுடைய காரியங்கள் யாவும் பலப்படும் மட்டும் அவருடைய காரியம் வாய்த்தது. ஆசா அவன் கோட்டைகளை கட்டினான். ரெண்டு நாள் பதினேழு ஏழு, அவன் யூதாவை நோக்கி தேசம் முழுதும் நமக்கு அமெ அமெரிக்கா இருக்கையில் அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு பலப்படுத்துவோம். நம்முடைய தேவனாய கர்த்தரை தேடினோம். தேடின போது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணினார். நீங்க கர்த்தரை தேடுறது உண்மையானா உங்க காரியம் வாய்க்கும். ஏன்னா நீதிமான் அவன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு காலத்தில் கனி கொடுத்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க உங்க கால்கள் நீர்க்காலில் இருக்கு. எப்படி இந்த தொட்டி பாலத்துல தண்ணீரானது திறந்த வெளியில ஓடுகிறதோ அதே போல உங்களுடைய காரியம் வாய்க்கும். நீங்க கர்த்தரை தேடும்போது திருமணத்துக்கு போறீங்க. ஆபிரகாம் சொன்னார், நான் வழிபடுகிற தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பெண் தேடுறவங்களுக்கு வாய்க்கும், மணமகனை தேடுறவங்களுக்கு வாய்க்கும். நான் நிச்சயம் சொல்றேன், வீடு கட்டுவீங்க, நீங்க போற பாதையில பிரகாசமா இருக்கும். கர்த்தருடைய தூதன் முன்ன சென்று வழிகளை திறந்து பாதைகளை செவை பண்ணுவார். நீங்க கல அல காம்பவுண்டு கட்டுவீங்க. இதுவரை பிரச்சனை இருந்த இடத்துல சமாதானமாய் பிரச்சனை முடியும். ஆலயம் கட்டுவீங்க, ஆலயம் கட்டப்படும். அநேகர் ஆலயத்தை அஸ்திபாரம் போட்டிருப்பீங்க. இந்த நாள்ல இருந்து கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஆலயத்தை கட்டி அழகு பார்க்க கர்த்தர் சித்தமா இருக்கிறார். கர்த்தர் இந்த நாளில் இருந்து நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கிற கர்த்தர். கர்த்தர் யோசேப்போடு வந்தார், அவன் செய்ததெல்லாம் வாய்க்கப்பட்டு வாய்த்தது. அப்படி உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணி பெரிய அற்புதத்தை செய்யுங்கப்பா. நாங்க கர்த்தரை தேடினோம், கர்த்தர் எங்களுக்கு செவி கொடுத்து எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்வோம். நல்ல பிதாவே, ஆமென்.